இல்லாத நாக்கு எப்படி வேணாலும் பேசும், அப்படியும் பேசும் இப்படியும் பேசும்னு சொல்லி தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி உண்டு. எப்படி வேணாலும் பேசுவாங்கப்பா, ஏன்னா நாக்குக்கு எலும்பு இல்லை பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த தக் லைஃப் வந்து KAMALHAASAN அப்படியே உருட்டி போச்சு, உருட்டி போட்டுருச்சு, புரட்டி போட்டுருச்சு, அவனால் எந்திரிக்கவே முடியலை, அவ்வளோ பெரிய நஷ்டம், இனிமேல் அவர் படம் எடுக்க போகிறதில்ல அப்படின்லாம் நிறைய செய்திகளை இட்டு கட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்போ பல இந்தியன் 3யை பற்றியே கூட ஜாதகம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அது இப்போ வரப்போகிறதில்ல, அது தீபாவளிக்கு தான் வரப்போகுது. ஏன்னா இந்த தோல்வியோட தோல்வியாக அதை வெளியிட்டோம்னா அது என்ன ஆகுதோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்துருச்சு அப்படின்னு அவங்க வந்து ஜோசியம் பார்த்து ஆருடம் பார்த்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள பற்றி இனிமேல் நம்ம பேசி நம்ம இதை வேஸ்ட், எனர்ஜி வேஸ்ட். ஏன்னா கமல் வந்து தோல்வியை பற்றி கவலைப்பட போகிறதில்ல. அவர் தோல்விகளிலே வளர்ந்தவர். தோல்விகளிலே வளர்ந்து இன்றைக்கி இமயமலைக்கு மேலே போயிட்டார். எவரெஸ்ட்டுக்கு மேலே ஒரு உயரம், ஒரு சிகரம் இருக்குதுன்னு சொன்னால் அது உலகநாயகன் சிகரம் தான். அந்த அளவுக்கு அவர் உயரத்துக்கு போயிட்டார். அவர் உயரம், அவருடைய சிந்தனைகள் பூரா உயர்வாகத்தான் இருக்குமே தவிர தாழ்வாக இருக்காது. இந்த தாழ்வாக பேசுகிறவன், தாழ்வாக நினைக்கிறவங்க அவங்கள பற்றி அவர் கவலைப்படுறதும் இல்லை. இப்போ அவருடைய போக்கு அவர் அரசியல் பக்கமாகவே இருக்குது. அரசியல் பற்றி அவர் நிறைய பேசிகிட்டு இருக்காரு. அரசியல்வாதிகளை அழைச்சி ஆலோசனைகள் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அரசியல் தெரிந்தவர்களிடம்லாம் நிறைய பேசிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அடுத்த அவருடைய பயணம் வந்து டெல்லியில். அந்த டெல்லி பயணம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுல அவர் கவனமாக இருக்கார். நம்ம ஜெயிச்சிட்டோம் அந்த மிதப்பில் போய் அங்கே போய் பேசணுங்கிற அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு வைக்கிற ஸ்டெப்பு அர்த்தமுள்ளதாக இருக்கணும் அப்படின்னு KAMALHAASAN நினைக்கிறதுல தப்பு இல்லை. அதனால் அவர் அந்தபடி போய்கிட்டு இருக்கார். இதில் இந்த வந்து தோல்வி தோண்டு போயிட்டாரு வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லி இவங்க இஷ்டத்துக்கு கதை கட்டி விட்டுட்டு இருக்காங்க. இவங்களை பற்றி நம்ம பேசினாவே நமக்கு தான் இந்த இப்போ ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, தனுஷுக்கு ஜோசியம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த படம் அப்படி இருக்குது, இந்த படம் இப்படி இருக்குது, ரெண்டும் இருக்குன்னு சொல்லிட்டு காசு வாங்கினவன் ஒரு மாதிரி பேசுகிறான், காசு கொடுக்காதவன் ஒரு மாதிரி பேசுகிறான். சரி, அது சினிமாவில் இயல்பாகி போச்சு, இனிமேல் அதை பற்றி நம்ம பேசவும் கூடாது. சரி, இப்படியெல்லாம் நம்ம சொன்ன இந்த மகாநதின்னு ஒரு படம் வந்தது தெரியுங்களா? உலகநாயகன் KAMALHAASAN நடித்த படம். அந்த படம் தோல்வி படமா வெற்றி படமா? எல்லோரும் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம், உங்களுக்கெல்லாம் தெரியுமில்ல. அந்த படம் பார்த்துட்டு வந்தவங்க எல்லாருமே கண்ணீர் விட்டாங்க. அந்த அளவுக்கு கலங்கடிச்சது. டைரக்டர் பாலச்சந்திரே உருகி போனார். டேய், என்னால் பேச முடியலை, கண்ணீர் கட்டிருச்சு, அதனால் கலங்கி போயிட்டேன், உன் கூட பேசக்கூட முடியலன்னு சொல்லி லெட்டர் எழுதினார். அந்த அளவுக்கு மகாநதி அந்த படம் எல்லாத்தையுமே கவர்ந்தது. ஆனால் அந்த படம் தோல்வி படமா வெற்றி படமா? அந்த குழப்பம் அந்த நேரத்தில் உலகநாயகன் KAMALHAASANுக்கே இருந்துச்சு. அந்த படம் எப்படி உருவாச்சு தெரியுமா உங்களுக்கு? அது ஒரு சின்ன சம்பவம், அதை நம்ம நினைவூட்டுறதுல தப்பு இல்லை. தேவர் மகன் ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் ராஜ்கண்ணு வர்றாரு, தயாரிப்பாளர்.
ராஜகண்ணு வந்து பார்த்தோடனே, என்ன முதலாளி இங்கே வந்திருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாரு உலகநாயகன். என்ன கமல், காசு இருக்குது, பணம் இருக்குது, படம் எடுக்கலாம்னு பண்ணால் அந்த ஹீரோக்கள் பின்னால் அலைய வேண்டிய கஷ்டம் இருக்குது, அப்படியும் ஒருத்தனும் பிடி கொடுத்து வர்றான் இல்லையே அப்படின்னு அவருடைய மனக்குறைகளை கொட்டினார். கவலைப்படாதீங்க முதலாளி, நம்ம ஒரு படம் எடுத்துருவோம் அப்படின்னோடனே அவருக்கு உலகநாயகன் கமல்ஹாசனை நோக்கி வந்ததே ஒரு படம் பண்ணணுங்கிறதுக்காகத்தான். இப்போ உலகநாயகன் கமல்ஹாசனே சொல்லிட்டாரு, சரி நான் ஒரு படம் பண்ணித்தரேன் அப்படின்னு சொன்னோன்னா அவருக்கு சந்தோஷம் தாங்க முடியலை நம்ம ராஜ்கண்ணுக்கு. சரி அப்படின்னு அவர் கதையும் கேட்கல, எதையும் கேட்கல. உலகநாயகன் சொல்கிறாரு, படத்துக்கு டைட்டில் தெரியுமா அப்படின்னு. சொல்லலையே நீயே. நான் சொல்கிறேன், மகாநதி. எப்படி இருக்குது டைட்டில்? என்னப்பா ஹை கிளாஸாக இருக்குது, ரொம்ப கிளாஸாக இருக்குது. இதை நான் பண்ணுறேன், இந்த படத்தை நான் பண்ணுறேன், ஜெயிக்கிறோம் அப்படின்னு ஒரு ரூபா கூட அட்வான்ஸ் வாங்காமல் ராஜ்கண்ணுவை அனுப்பி வைக்கிறார். விக்ரம் தர்மா தான் அந்த படத்தினுடைய ஸ்டண்ட் மாஸ்டர். அவருக்கு விருப்பமானவர் கமலுக்கு. இந்த மகாநதி படம் இருக்கே, அது கமல்ஹாசன் எழுதின நாவல். அவர் எழுதின நாவல், அந்த நாவலை நம்முடைய நாவலை நம்ம படமாக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தார். வாய்ப்பு கிடச்சது, அதை இதை பயன்படுத்திக்கிட்டார். எல்லா கேரக்டருக்கும் யார் யார் அப்படி இப்படின்ட்டுலாம் போட்டாச்சு. சந்தான பாரதியை கூப்பிட்டு எல்லா வேலைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது. விக்ரம் தர்மா 2 மாதம் கூப்பிட்றாரு. ஜெயிலர் வேடம் வேணும், மெட்ராஸ்காரன் பேசுகிறதுக்கு அந்த மாதிரி இருக்கணும், மெட்ராஸ் பாஷை தெரிஞ்சு பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆளை வேணுமையா அப்படின்னு கேட்குறாரு. சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு சங்கரை கொண்டாந்து நிப்பாடுறாரு. மகாநதி சங்கர்னு இப்போ அவருக்கு பேர். சங்கர்னா தெரியாது, மகாநதி சங்கர்னா தான் தெரியும். அந்த அளவுக்கு அவருக்கு அந்த படத்தில் அவருக்கு பெயர் வாங்கி தந்த படம் தான் மகாநதி. படம் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. கமலுடைய வழக்கமான ஃபைட்டு அந்த இது இதெல்லாம் இல்லை, ஆனால் கிஸ் இருந்தது. சுகன்யாவுக்கு வாய் நிறைய முத்தம் கொடுத்தாரு. மகிழ்வாக அந்த அம்மாவும் வாங்கிட்டாங்க. ரொம்ப இதாக போச்சு. படம் பார்த்துட்டு வர்றவங்களாம் கண்ணீர் விட்டபடி வந்தாங்க. அந்த அளவுக்கு படம் பார்த்தவர்களே அந்த கிளைமேக்ஸ் வந்து மனசை உருக்கிருச்சு. இரும்பு நெஞ்சம் எக்கு நெஞ்சம்னு சொல்கிறான்ல, அவன் கூட படம் பார்த்தானா அப்படியே உருகி போயிட்டான், இலகி போயிட்டான். அந்த அளவுக்கு இருந்த அந்த படம் கமர்ஷியலாக சக்ஸஸாக கையை கடைக்கலை. கமல் சம்பளத்துக்கு பதிலாக அந்த கேரளா அந்த உரிமையை வாங்கிட்டார், இந்த ஃபாரின் கொடுக்குற இதை வாங்கிட்டார், சம்பளத்துக்கு சம்பளமாக அதை வாங்கிட்டார். பெருசாக ராஜ்கண்ணு கையை கடிக்கலை. பரிசும் கிடச்சது, அவார்டுகளும் கிடச்சது.
பாலச்சந்தரே கண்ணீர் விட்டு என்னப்பா இந்த மாதிரி இப்போ நடிச்சிருக்கியேடா, இந்த மாதிரி படம் பண்ணியிருக்கியேடா அப்படின்னு பெருமையோடு தன்னுடைய சீடனை கொஞ்சிறாரு உலகநாயகன் கமல்ஹாசனை. அந்த படம் வெற்றி படமா தோல்வி படமா? அந்த படம் வெற்றி படம்னு நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா தக் லைஃபும் வெற்றி படம் தான், தோல்வி படம் கிடையாது. அதை காலம் சொல்லும். நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.